வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை முதல் வெள்ள நிவாரண நிதி வழங்கப்படும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை மகர விளக்கு பூஜைக்காக மீண்டும் டிசம்பர் 30ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரம்பலூரில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நாளை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இன்று பிரம்மாண்டமாக நடைபெற இருந்த வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு சிறப்பு விழாவானது விஜயகாந்த் அவர்களின் மறைவையொட்டி ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை மராட்டிய மாநிலம் நாக்பூரில் காங்கிரஸ் கட்சி நாளை தொடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உடல் நாளை மாலை 4:45 முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள விமான நிலையம், ரயில் நிலையத்தை வருகின்ற 30ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடியில் உற்பத்தி செய்யப்பட்ட 40,000 டன் உப்பு மழை வெள்ளத்தில் கரைந்து வீணானது. இதன் காரணமாக தமிழ்நாடு அரசு உரிய நிவாரணம் வழங்க உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவையொட்டி தமிழகம் முழுவதும் நாளை படப்பிடிப்பு ரத்து செய்யப்படுவதாக திரைத்துறை சார்பாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இன்று காலமான நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். எண்ம அடிப்படையில் பயிர் அளவீட்டுப் பணிகள் இன்று முதல் தொடங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தில் சேதமடைந்த மற்றும் அடித்து செல்லப்பட்ட ஆவணங்களை பெற இன்றும் நாளையும் 2 நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். T10 cricket league போட்டியின் சென்னை அணியின் உரிமத்தை நடிகர் சூர்யா அவர்கள் பெற்றார். எண்ணூர் அமோனியா வாயு கசிவு விவகாரத்தை தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரிக்க உள்ளது என்றும் ஜனவரி 2ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தொகுதி பங்கீடு குறித்து டிசம்பர் 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் காங்கிரஸ் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையம் சார்ந்த செயலிகள் மூலம் பணிபுரியும் தொழிலாளர்களின் நலனுக்காக தனி நல வாரியத்தை அமைத்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் 31ஆம் தேதி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு எழுத விரும்பும் தனித்தேர்வர்கள் வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி எம்பில் பட்டப்படிப்பில் சேர வேண்டாம் எனவும் எம்பில் படிப்பில் இனி மாணவர்கள் சேர்க்கையை நிறுத்த வேண்டும் எனவும் அனைத்து கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழக மானியக்குழு சுற்றறிக்கை மூலம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் 171 கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்.
காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்களின் இரண்டாம் கட்ட பயணம் ஜனவரி 14ஆம் தேதி தொடங்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். மேலும் இத்திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டப்பேரவையின் 2024ஆம் ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் தொடங்குவதாகவும், மேலும் இக்கூட்டத்தொடர் 3 நாட்கள் நடத்த திட்டமிட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு போதுமான நிதியை மத்திய அரசு வழங்க வலியுறுத்தி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மனு அளிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 360 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 47,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 81 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.